Hello mic testing, hello 1 2 3 hello.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலை மலர்கிறதோ. எம்மா மகளிரணி, அங்க என்ன தேடுறீங்க?
ஒன்றும் இல்லை தலைவரே, எங்கள் மேக்கப் டச்சப் பாய் தான் தேடுறேன். கொஞ்சம் மேக்கப் டச்சப் போட வேண்டியது இருக்கு.
நீங்க உங்க டச்சப் பாயை தேடுங்க, நான் நிகழ்ச்சிக்குள்ள போறேன்.
ஐயோ தலைவரே, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க தலைவரே.
இது வேற வலிக்கிட்டு.
ஐ கொடுங்க தலைவரே, இது வேற ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
ஆத்தாடி, மகளிர் அணி கோவப்பட்டுருச்சா? வாங்க, இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
நான் பேசும்போது ஏதாச்சும் யாராச்சும் எந்திரிச்சு போனா அவங்க வீடு போகணும்னா ரத்தம் கேக்குது சார்.
ஆனா இன்றைக்கு அம்மாவுடைய இடத்துல மோடி இருக்கிறார்.
செஞ்ச திட்டம் கண்ணப்படுதா அப்படின்னு பைனாகுலர் மூலம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஓவர் இருட்டா இருக்க.
இந்த முன்னாடி இருக்கிற மூடி கழட்டினீங்கன்னா தான் மூஞ்சியே தெரியும்.
எல்லாரும் மாம்பழம் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. திரும்பி வந்திருக்கிறேன், திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு.
போனானோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு.
திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு.
ஒரு மந்தையில் இருந்து பிரிந்த இரண்டு ஆடுகள்
என்ன மீண்டும் சந்திச்சுக்கிட்டாங்களா?
<laughs> என்னம்மா நீ, அவங்க ரெண்டு பேரும் மீண்டும் சந்திச்சு பயணிக்கவே ஆரம்பிச்சுட்டாங்க.
சரி, அதனால என்ன கூட்டணி வைக்கலான்னு பாக்குறாங்களா?
அடப்பாமா நீ வேற, அவங்க கூட்டணியை வச்சதால தானே அவங்க பேசுறத பார்த்து கட்சிக்காரங்களே ஆடி போயிருக்கிறாங்க. அது என்னங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
ஆனா இன்றைக்கு அம்மாவுடைய இடத்துல மோடி இருக்கிறார்.
அவர்கள் ஆளுகின்ற காலத்தில் நாமெல்லாம் வாழுகின்றோம் என்ற நிலையில் நாமெல்லாம் பெருமை கொள்வோம் என்பதை
குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். அம்மா இருந்தப்ப அம்மாட்ட எல்லாம் சொல்லி நம்ம தொகுதிக்கு தேவாரத்துக்கு வேண்டியதெல்லாம் பெற்றுக் கொடுத்த அம்மா இல்ல. ஆனா இன்றைக்கு அம்மாவுடைய இடத்துல மோடி இருக்கிறார். அம்மா இல்ல, ஆனா இன்றைக்கு அம்மாவுடைய இடத்துல மோடி இருக்கிறார், பிரதமர் இருக்கிறார். அவரோட கூட்டணி வச்சிருக்கோம்.
நம்முடைய பாரத பிரதமருடைய நிர்வாக திறமை பாராட்டுகின்ற அளவிற்கு நம்முடைய தேசத்திற்கு மிகப்பெரிய பெருமையை அவர்கள் இன்றைக்கு தந்திருக்கிறார் என்று சொன்னால், அவர்கள் ஆளுகின்ற காலத்தில் நாமெல்லாம் வாழுகின்றோம் என்ற நிலையில் நாமெல்லாம் பெருமை கொள்வோம் என்பதை என்னை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இந்த தேர்தல் களத்திலே நிறுத்தி இருக்கிறார் என்று சொன்னால், வாழ்நாள் முழுவதும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் இதய சுத்தியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அரசியல் களம் எப்படியெல்லாம் மாறிக்கிட்டே போகுதுன்னு பாத்துக்கம்மா.
சில நேரங்களில் சில மனிதர்கள்.
ஏமா உன்னை நோட் பண்ண தானே சொன்னேன், நோட்ஸ் எல்லாம் கொடுக்கவா சொன்னேன். <laughs> உள்ளுக்குள்ள 1000 குமுறல்கள் இருந்தாலும் வெளியில அதை காட்டிக்கவே கூடாது.
மேலோட்டமா சொன்னா எப்படி, தெளிவா சொன்னா தானே புரியும்.
சொல்றது என்னம்மா, காட்டவே செய்யறேன், பார்த்து கத்துக்கோங்கம்மா.
இன்னைக்கு டிராபிக் எல்லாம் நிறுத்திட்டு, காவலாளிகள் எல்லாம் அனுப்பிட்டு, பணியாளர்கள் எல்லாம் அனுப்பிட்டு உங்களோடு உங்களாக இருப்பது உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஆளுநராக இருந்து அக்காவாக திரும்பி வந்திருக்கிறேன். திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு,
எப்படி போனாரோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு.
திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு, விரும்பி வந்துட்டேன்னு சொல்லு.
திடீரென்று அங்கே இருந்து ஆளுநராக வந்துவிட்டு நான் உங்கள் அக்காவாக வந்திருக்கிறேன் என்று சொல்பவரிடம் நான் என்ன சொல்வது? பட் தனிப்பட்ட விமர்சனங்களை தவிர்த்து விடலாம். கொள்கை ரீதியாக நாம் பேசலாம்.
என்ன தம்பி, என்ன சொன்னீங்க? உங்க ஏரியால தண்ணி வரலையா? உங்களுக்கு ரோடு வேணுமா? என்ன ஐயா நீங்க ரோடு வேணும் தண்ணி வேணும்ட்டு ஏமா இதெல்லாம் ஏமா நம்ம கிட்ட கேட்குறாங்க?
ஐயோ, நீங்கள் அதெல்லாம் கேட்காதீங்க தலைவரே. பிரச்சாரத்துக்கு வந்தோமா, பேசினோமா, கையை தட்டல் வாங்கினோமா, போய்கிட்டே இருக்கணும். கேள்வி மேலே கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஐயோ, கேள்வி மேல கேள்வி கேட்டு கொலையா கொல்றாங்கம்மா. இங்க பாருமா, இவங்க வாட்டுக்கு ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நமக்கு பதிலும் டக்குன்னு சொல்ல முடியல. இதையெல்லாம் மூடி மறைச்சு மேற்கொண்டு பேசுறது இருக்க. ஐயோ, இவங்க மத்தியில நாம எப்படி அரசியல் பண்ணி என்ன பண்ண போறோம்னு தெரியல.
1ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சா அவங்க காலேஜுக்கு போய் படிச்சாங்கன்னா அவங்களுக்கு மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகை மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும்னு அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இது வரைக்கும் 3 லட்சம் வரலையா? நீங்க அதுக்கு அப்ளை பண்ணணும். 3 லட்சம் பெண்கள் இந்த மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஒரு திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். 1,16,00,000 மகளிருக்கு இந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை திட்டமா? டாஸ்மாக் ஒயின் ஷாப்பை மூடணுமா? 100% இந்த 1,60,00,000 மகளிருக்கு நம்முடைய தலைவர் மகளிர் உரிமை தொகை கொடுப்பார். ஏமா 1,18,00,000 மகளிருக்கு கொடுக்க தெரிஞ்சவருக்கு 1,60,00,000 50 லட்சம் பேருக்கு கொடுக்க தெரியாதா? ஊருக்கு பஸ் வரலையா? அம்மா எந்த ஊருமா? எந்த ஊருன்னு உங்க ஒன்றிய செயலாளர்கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பா பஸ் அனுப்ப சொல்றேன்.
நான் பிரச்சார மேடைகளிலே குண்டுமலை பொழிவதை எனது தொண்டர்கள் நன்கு அறிவார்கள். ஆனா அந்த கூட்டத்திலிருந்து ரோடு வேணும், அப்புறம் இதை அடைக்கணும், அது வேணும் இது வேணும்னு கேட்கறதெல்லாம் எதிர்கட்சிக்காரங்களுடைய சதி.
சரியா சொன்னீங்க தலைவரே. என் மேக்கப் மேன் கூட அங்கிட்டு இருந்து அதை தான் சொன்னான்.
பை வச்சிருக்கோம் நாங்க, பை. ஆனா பாருங்க, இப்படியே குண்டுமலையா புழிஞ்சு வச்சிருக்கிற நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்கிறாங்க அரசியல்வாதிகளா.
வைகோ ஒரு சைக்கோ, துரை வைகோ அரை வைகோ, அவருக்கு பேசக்கூட தெரியாத குறை வைகோ. துரை வைகோ கல்ல ஏமாத்து ஓட்டு போட்டீங்கன்னா அவர் நாடாளுமன்றத்துக்கு போய் அப்பா பேரு சொல்லி அழுதுகிட்டு நிப்பாரே தவிர சத்தியமா மக்களுக்காக எதையும் பேச மாட்டாங்க. அதனால துரை வைகோ மாதிரி சின்ன பசங்களை எல்லாம் ஓரமா போய் விளையாட சொல்லுங்க. நம்மளோட எதிரி எப்பவுமே திமுக தான். நீட் ஒழிப்பு நீட் ஒழிப்புன்னு பேசி மக்களை ஏமாத்துனாங்களே, அந்த நீட்டை தூக்குறது கஷ்டம். இப்படி எதுவுமே தூக்க முடியாம செங்கலை தூக்கிட்டு வர்றாரு. ஒரு பொறுப்பான அமைச்சர், ஒரு பொறுப்பான முதலமைச்சரின் மகன் மக்களை சந்திக்கும் போது மக்களுக்கான திட்டங்களை தூக்கிட்டு வரணும். இப்படி பைத்தியக்காரத்தனமா கல்லை தூக்கிட்டு வரக்கூடாது. இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்க சொல்றாங்க மீண்டும் மோடி வேண்டும் மோடின்னு சொல்றாங்க. அது நம்ம காதுல மீண்டும் கேடி வேண்டும் கேடின்ற மாதிரியே கேட்குது. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகக்கும் பாஜகக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்யே பயங்கரமா சொல்லும்.
என்னுடைய யோசனையையும் பேச்சையும் என் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடியும் என்று சொன்னால் அது முட்டாள்தனம்.
புத்திசாலிங்க ரொம்ப பேச மாட்டாங்க.
வர்மா வர்ற வர்ற உன் பேச்சும் ஆக்ஷனும் ரொம்ப பேடாவும் உள்குத்து நிறைஞ்சதாவும் இருக்குது. ஆமா,
புத்திசாலியா இருங்க, ஆனா புத்திசாலித்தனமா பண்றேன்னு காமெடி பண்ணி வச்சிடாதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
கடைசி இப்போ ஒரு 3 மாதம் வந்து அவருடைய திட்டங்களாக 1-2 திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் இவ்வளவு திட்டங்களை சொல்லியிருக்கிறாரு, இந்த திட்டங்கள்லாம் நடந்திருக்கான்னு பாக்குறதுக்காக பைனாகுலரோட இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். பிரஸ் எல்லாம் இருக்கிறீங்க, இன்னைக்கு பைனாகுலர் மூலம் அப்படி தேடி பாக்குறேன். எங்கேயாவது கடந்த பாராளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் செஞ்ச திட்டம் கண்ணில் படுதா அப்படின்னு பைனாகுலர் மூலம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். பிரஸ் எல்லாம் தெரியுறீங்க, தூரத்துல பாலம் எல்லாம் தெரியுது. இந்த பாலம் எல்லாம் 30-40 வருஷம் ஆயிடுச்சு இந்த பாலம் கட்டி. அதுக்கு வெள்ளை அடிச்சு ஒருவேளை அதுக்கு கல்வெட்டு வச்சுட்டாரான்னு ஒரு சந்தேகம். அப்படி ஒரு திட்டத்தை செய்யல. இன்னும் பார்த்தோம்னா ரொம்ப தொலை தூரத்துல பார்த்தோம்னா அமைச்சர் உதயநிதி தெரிகிறாரு.
கையில ஒரே ஒரு செங்கல் வச்சுக்கிட்டே இருக்கிறார். 5 வருஷத்துக்கு முன்னாடி தூக்கணும் செங்கல், சிலபஸை மாத்தவே இல்லை, அதே சிலபஸை கையில வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் கை வலிக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
தம்பி, டேய் தம்பி உட்கார்றா. ஏன்டா நீ போறதா இருந்தா போ, ஏன் பக்கத்துல இருக்கிற சேர்த்து கூட்டிகிட்டே போற? ஐயா அவங்க கூட போகாதீங்க, உட்காருங்க உட்காருங்க.
அம்மா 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 உட்காருங்கம்மா உட்காருங்கம்மா.
டே டச்சப்பு, ஒரு வடையை எடுத்து அவங்க கையில குடுறா. அவங்க போயிட்டு இருக்கிறாங்களே.
என்ன தலைவர் இப்படி கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க ஆளாளுக்கு?
ஸோ என்ன பண்றது, மந்திரத்தை போட்டுற வேண்டியதான். ம்
இங்க இருந்தா பேசக்கூடாது, இடையில எந்திரிக்க கூடாது. அப்படி இருக்கவங்க உட்காருங்க. இல்லைன்னா ரத்தம் கைக்கு செஞ்சிருவீங்க, இல்லைன்னா ரத்தம் கைக்கு செஞ்சிருவீங்க. ஆமா ஆமாப்பா, இது முடியும் தொட்டிக்கும் பேச முடியும் தொட்டிக்கும் இருந்தா இருக்கணும். ஆரம்பிக்க போறோம். அதுக்கு மேல நான் ஒரு மந்திரம் போட்டு வந்திருக்கேன். இப்பதான் சின்ன பாண்டிட்ட அந்த நேரில போய் மருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்ப நான் பேச போறேன். வடக்கு தொகுதியில் ஆலோசனை கூட்டம். அந்த கூட்டத்துல நான் பேசும்போது ஏதாச்சும் யாராச்சும் எந்திரிச்சு போனா அவங்க வீடு போகணும்னா ரத்தம் கேக்கு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதனால இப்ப நான் என்ன சொல்றேன், நான் ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல போனா அவங்களுக்கு தான் ஒண்ணும் இல்லை.
தலைவர், இந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் வெளியில போகும்போது நிறைய வித்தைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்களேன்.
ம் ஆமா, ஆ மகளிர் அணி கேட்டுருச்சுல்ல, மகளிர் அணி நல்லா கவனமா கேட்டுக்கிறேன்னு சர்ருன்னு போகணும். டீ கடையில போய் டபக்குன்னு நிக்கணும். அந்த டீ மாஸ்டரே தள்ளி போடா வழக்கண்ணன் தள்ளி விட்டுட்டு டீயை சர்ரு சர்ரு சர்ருன்னு ஆத்தி ஓட்டு போடுங்கன்னு கேட்கணும். அந்த டீயை குடிக்கப்படாது. அப்படியே இன்னொரு கடைக்கு போகணும். அங்கே வெத்தலை இருக்கும். ரெண்டு வெத்தலை எடுத்து ஒன்னா காட்டிக்கிட்டு இதுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் அந்த வெத்தலையை அங்கேயே வச்சுட்டு வந்துடணும். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் பலாப்பழத்தை எடுத்துட்டு போகணும். அங்கே போய் சடக்குன்னு பிக்கிற மாதிரி பாவலா பண்ணணும். பண்ணிட்டு ஓட்டு போடுங்கன்னு சொல்லணும். இப்படி நிறைய வித்தைகள் இருக்கு. இதோட ரொம்ப முக்கியமான ஒரு வித்தை இருக்கு. அது என்னன்னா, நேரா போய் மகளிர்லாம் நிற்பாங்கல்ல, அவங்க ஆரத்தி எடுக்கும்போது அவங்களோட சேர்ந்து நாமளும் இப்படி டீ டீ டீன்னு சுத்தணும். சரியா?
சரிங்க தலைவர்.
ஆ.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நான் பதவியில் இல்லாட்டிலும் உங்களுக்காக நிறைய பண்ணியிருக்கேன். 3 வாட்டி சீட்டு வாங்கிட்டு வந்தேன், 3 வாட்டியும் தோக்கடிச்சு விட்டிய. இந்த வாட்டியாவது கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கலன்னு வச்சுக்கோங்க, எனக்கு டப்பா டான்ஸ் ஆடிரும். அதனால கொஞ்சம் பார்த்து ஓட்ட கிட்ட போட்டு விடுங்க.
தலைவரே, நீங்க அழுவுறது உங்க கண்ணாடிக்கு வெளியே கண்ணீர் வடியுது. என் மனசு தாங்கல தலைவரே உங்களை பார்த்து.
ஐயோ, என்னம்மா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது இந்த மகளிர் அணி.
தோட்ட தங்கத்தமிழ் செல்வி செய்யல, எனக்கு ஒரு பவர் கொடுத்து பாருங்க. எம்பி எம்எல்ஏ இன்னும் எவ்வளவு செய்ய வேண்டி பாரு. பஸ்ஸே விடாம இருந்தாங்க. ஏதோ தனியார் பேருந்துட்டு அவர் சொந்தக்காரர் ஓபிஎஸ் கவர்மெண்ட் பஸ் வராம இருந்துச்சு. நான் வந்தது விட்டேன்ல, தோத்தாலும் விட்டேன்ல. ஒரு நல்ல மனுஷங்க நினைக்குமா சாமியா? ரொம்ப நொந்து போயிருக்கீங்க. கொஞ்சம் இறக்கப்படுங்க. இறக்கப்பட மாட்டேங்கிறீங்க. இந்த தடவை இறக்கப்படுவீங்களா? ஆமா சாமி தாங்காது. எவ்வளவு அடிச்சாலும் தாங்க வேண்டிய அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் இறக்கப்படுங்க. மக்களுக்கு உழைக்கல, அதனாலதான் பயந்து போய் ராமநாதபுரத்துக்கு போறாரு. சாதாரண தங்கத்தமிழ் செல்வ தோத்தாலும் ஊருக்கு நன்மை செய்யறதில்ல, ஜெயிச்சு எம்பியானா எவ்வளவு நன்மை செய்வே பாருங்க, எவ்வளவு நன்மை செய்வே பாருங்க.
ஏம்மா மகளிர் அணி, உடம்பெல்லாம் ஒரே டயர்டா இருக்கு. பிரச்சாரம் போயிட்டு வந்து கை காலெல்லாம் ரொம்ப அசதியா இருக்கு. பாண்டிச்சேரி போயிட்டு ஒரு மசாஜை போட்டு ரெஸ்ட் எடுத்து வரலான்னு இருக்கிறேன். கட்சியை உன் பொறுப்புல தான் ஒப்படைச்சிட்டு போவேன், பத்திரமா பார்த்துக்கிறணும், சரியா?
அதை நான் பார்த்துக்கிறேன் தலைவரே. நீங்கள் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு அங்கே உள்ள பிரச்சார நிலவரத்தை பார்த்துட்டு வாங்க.
ஏது பாண்டிச்சேரி போயிட்டு வரும்போது நம்மளை அடிப்படை உறுப்பினர்ல இருந்தே தூக்கிடுவாங்க போட்டிருக்க.
அனுபவம் உள்ள முதலமைச்சராக இருந்தவர் தான் அனுப்பிச்சு வச்சோம் திரு வைத்தியலிங்கம் அவர்களை. என்ன செஞ்சாரு? நீங்க நினைச்சு பாருங்க, 5 வருஷம் செஞ்சாங்களா? இல்ல, அதே கதை தான் அடுத்தும். ஏன்னா பாராளுமன்றம் நம்ம ஆட்சி தான் வரப்போகுது. அப்ப அவர்லாம் போனா என்ன செய்ய முடியாது? ஒன்றும் செய்ய முடியாது. உக்காந்துட்டு வரலாம் போய். இப்ப பாராளுமன்றத்தில் ஒரு நாள் 2 நாள் உட்காந்துட்டு வரலாம். அது நமக்கு என்ன பிரயோஜனம்? நமக்கு புதுச்சேரி வளர்ச்சி முக்கியம். நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் போனா அமைச்சர் பதவி கேட்கலாம். எதிர்கட்சி சார்ந்த யார் போனா என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது.
தலைவரே, நம்ம கட்சிக்கு என்ன சின்னம் ஒதுக்கியிருக்காங்க அதை பற்றி நீங்கள் என்கிட்ட டிஸ்கஷனே பண்ணலை.
ஆ டிஸ்கஷன் பண்ணிட்டாலும் ஏமா தேர்தல் ஆணையம் எல்லாரையும் கூப்பிட்டு சீட்டு குலுக்கி போட்டு குலுக்கல் முறையில் அவங்க அவங்களுக்கு சின்ன ஒதுக்கிருச்சு. சில பேருக்கு பானை சின்னம், சில பேருக்கு விசிறி சின்னம், சில பேருக்கு ஒட்டகம் சின்னம், சில பேருக்கு பலாப்பழம் சின்னம். நமக்கு என்ன சின்னம் தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
பப்புரு மிட்டாய்.
ஐ, பப்பர் மிட்டாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தலைவரே.
கேஷ்லெஸ் எக்கனாமிக்கு வந்துட்ட பிறகு சிம்பிளாக செலெக்ஷனுக்கு வர்றதுக்கு என்ன? உங்களுக்கு உதாரணம் ஒரு நாடு இருக்குல்ல, அமெரிக்கா. அமெரிக்கா மாதிரி வாங்க. எனக்கு 101, அவருக்கு 501, அவருக்கு 51, அவருக்கு 2001 கொடுத்துட்டு போங்க. யாரு கேட்டா தாமரைன்னு தேசிய விலங்கு எனக்கு கொடுன்னு நீ என்ன சொல்ற?
எப்படி தேசிய மலரை சின்னமா வச்சுக்கிருவ, தேசிய விலங்கை கொடுத்தா நான் நேரடியாக கனெக்ட் ஆயிருவேன். தானே உன் பிரச்சனை? விட்டுருவேன்னு நினைக்கிறியா? இந்த தேர்தல் முடிஞ்சோன்னு போவேன் வழக்குக்கு. ஒண்ணு எனக்கு தேசிய விலங்க கொடு, இல்லைன்னா அவருக்கு தேசிய மலரை எடு.
திமுக எப்படி கட்சி நடத்துது? ஒண்ணு போதை பொருள் வித்தவன்ட்ட, இன்னொன்னு லாட்டரி வித்தவன்ட்ட காசு வாங்கி கட்சி நடத்துது. ஆட்சி சாராயம் வித்து நடத்துது, டாஸ்மாக் காசு வச்சு நடத்துது. மறுபடியும் மறுபடியும் காங்கிரஸ் பாரதிய ஜனதா, பாரதிய ஜனதா விட்டா காங்கிரஸ், காங்கிரஸ் விட்டா பாரதிய ஜனதா, ரெண்டு கர்மத்தை விட்டா உங்க பிள்ளைகள் நாங்கள் நாம் தமிழர் என்ற தேசிய இன உணர்வோடு நிற்கிறோம்.
அந்த கடையில நல்லா சாப்பாடு இருக்குன்னு தேடி போய் சாப்பிடுறீங்களே, அந்த கடையில நகை சேதாரம் இல்லாம நல்லா இருக்கும்னு போய் வாங்குறீங்களே, அந்த கடையில வாட்ச் நல்லா இருக்கும், செல்போன் அருமையா இருக்கும், பழுதானா சர்வீஸ் பண்ணி கொடுப்பான், இந்த பிராண்டு இந்த கடையில விற்க, அந்த ஏசி நல்லா குளிரடிக்கும், இந்த கடையில டிவி நல்லா படம் தெரியும், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வாங்குறீங்க. அந்த கடையில புடவையெல்லாம் நல்லா இருக்கும், வேட்டிலாம் நல்லா இருக்கும்னு வாங்குறீங்களே. 6 மாசம் கட்டி கிழிக்கிற வேட்டி சேலைக்கே இப்படி தேடுற நீ 5 வருஷம் உன் வாழ்க்கை தீர்மானிக்கிற தலைவனை ஏன் தேட மாட்ட? ஒரு தடவை தேட, ஒரு தடவை தேட.
முன்னாடிலாம் குடுகுடுப்பக்காரன் நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு அடிச்சுட்டு வருவான். இப்ப யாரையாவது நீ தெருவில் பார்க்க முடியுமா? வரமாட்டான். ஏன்னு கேளு, அவனுக்கு தெரியும் இவங்க ஆட்சியில ஒருபோதும் நல்ல காலம் பிறக்காதுன்னு, அதனால வர்றதில்லை.
தலைவரே, காலு ரொம்ப வலிக்குது, எப்போ முடிப்பீங்க?
ஆ இருங்கம்மா, இருங்கம்மா, சோடா கொண்டு வருவாங்க,
சோடா குடிச்சா கால் வலி போயிருமா?
காலையே போயிடும். ஏமா சோடாவும் கீடாவும்ட்டே. அதனால பார்த்தீங்கன்னா மகளிர் அணி ரொம்ப உஷ்ணமா இருக்கிற காரணத்தினால, அடுத்து நாங்கள் பல்வேறு மீட்டிங்க்கு போற வேண்டிய காரணத்தினால தேர்தல் கச்சேரி பெஷலை இத்தோட நாங்கள் முடிச்சுக்கிறோம். அடுத்த தேர்தல் கச்சேரி பெஷல்ல நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் கும்பிட்டுக்கோமா. வணக்கம்.
Hello, mic testing, hello, 1 2 3, hello.